எனக்கு என் பாதையின் துவக்கம் தெரியும், இன்று நான் நடக்கிற பாதை மட்டும் தெரியும். ஆனால் என்னை நடத்துகிறவருக்கு என் துவக்கத்தை மாத்திரம் அல்ல, அவருக்கு என் முடிவையும் தெரியும். ஹல்லேலூயா. ஆமா, என்னுடைய துவக்கத்தை நான் அறிந்ததினாலும் என்னுடைய இப்பொழுது இருக்கிற நிலையை அறிகிறதினாலும் என் வாயில் அநேக நேரத்தில் நான் புலம்பிக் கொண்டிருக்கிறேன். ஆனால் அவருக்கு என்னுடைய முடிவு தெரிகிறதுனால சில நேரத்தில் கொந்தளிப்பு வந்தாலும் அவர் சில நேரத்தில் அமைதியாக இருக்கிறார். ஏன்னா அவருக்கு தெரியும் என் பிள்ளைக்கு சொன்ன வார்த்தை எவ்வளவு உண்மை உள்ளதோ அப்படி நான் அவர் நடத்துகிற பாதையும் உண்மை உள்ளது. விசுவாசிக்கிறவங்க கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நன்றி செலுத்துக பார்க்கலாம். ஹல்லேலூயா. ஆமென். நேற்று ராத்திரி ஒரு வார்த்தை ஆண்டவர் சொல்ல வைத்தார். ஆமென். நூற்றி ஐந்தாவது சங்கீதம் இருபத்தி எட்டுல இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது, அவர் அந்தகாரத்தை உண்டாக்குறதுக்கு முன்பாக அவர் இருளை அனுப்புகிறார் என்று சொல்லிட்டு அந்த வார்த்தை இப்படி சொல்ல, அவருடைய வார்த்தைகளை எதிர்ப்பார் இல்லை. அவர் ஒன்றை உண்டாக்க வேண்டும் என்று நினைத்து விட்டார் என்றால் அதற்கு முன்பாய் சில பாதைகளை கர்த்தர் என் வாழ்க்கையில அனுமதிக்கிறார். அப்படியானால் இன்று நடக்கிற பாதை கர்த்தர் அனுமதித்திருக்கிறது உண்மையானால் சிலவற்றை கர்த்தர் எனக்காய் உண்டாக்க போகிறார் என்று விசுவாசிக்கிறவங்க கரங்களை உயர்த்தி ஆமென் என்று சொல்லுங்க பார்க்கலாம். அவர் உண்டாக்கும்படியாய் சில பாதையில என்னை நடத்துகிறார். என் பாதையின் துவக்கமும் நடந்து கொண்டிருப்பதும் தான் எனக்கு தெரியும். ஆனால் என் ஆண்டவருக்கு என் பாதையின் முடிவு தெரியும். ஹல்லேலூயா. ஆமென். முடிவு நமக்கு தெரியாததுனால அநேக நேரத்தில் அவரை போட்டு பாடாப்படுத்திட்டு இருக்கிறோம். அவருக்கு முடிவு தெரிந்ததுனால படகுல அமைதியாக கிடந்து தூங்கிட்டு இருக்கிறார். என் ஆண்டவர் இந்த பாதையில மனுஷன் பேசுறது போல, ஆமா நீங்க எனக்கு நின்று பேசுவீங்கன்னு பார்த்தா நீங்க சில நேரத்தில் அமைதியாவே இருக்கிறீங்களே ஆண்டவரே. ஏ நீ பேசாம இரு, இந்த பாதை நீ கேட்டு உனக்கு நான் தந்தது கிடையாது, நான் உனக்கு அனுமதித்த பாதை. அவரால் அனுமதிக்கப்பட்ட பாதைகளுக்காய் ஸ்தோத்திரம் என்று சொல்றவங்க கரங்களை உயர்த்தி ஆமென் என்று சொல்லுங்க பார்க்கலாம். என் பாதையில என்னை நடத்தும் போது ஒரு காரியத்தை ஒரு தேவ பிள்ளை நல்லா புரிஞ்சுக்கணும். அவர் ஒன்றை அனுமதிச்சுட்டு அவர் ஒரு நாள் ஒதுங்கி நிற்க மாட்டார். அவர் அந்த பாதையில என் கூட நடக்கிறவர். ஹல்லேலூயா. என் பாதையில் அவர் எப்படியெல்லாம் இருக்கிறார். ஆகார் சொல்லுகிறார், என்னை காண்கிறவரை நான் கண்டேன். ஒரு பாதையை அவர் அனுமதித்து விட்டு அவர் முகத்தை திருப்பி வைக்கிறவர் அல்ல, என் பாதை அவர் பார்த்து கொண்டிருக்கிறவர். ஹல்லேலூயா. யோபு சொல்லுகிறார் இருபத்தி மூன்றாவது அதிகாரம் பத்தாவது வசனத்தில், நான் போகும் வழியை அவர் அறிவார். எனக்கு ஒரு பாதையை அனுமதிக்கிறார் என்றால் ஒருவேளை அது எனக்கு தெரியாமல் இருக்கலாம், ஆனால் அனுமதித்த அவருக்கு அது நல்லாவே தெரியும். விசுவாசிக்கிறவங்க கரங்களை உயர்த்தி ஆமென் என்று சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா. அது மாத்திரமல்ல, யாக்கோபிடத்தில் சொல்லும் போது இப்படி சொல்லுகிறார், ஆதியாகமம் இருபத்தி எட்டு பதினைந்துல, ஆமென், நான் உன்னோடு கூட இருந்து நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் நான் உன்னை கைவிட மாட்டேன். அப்படியான ஒரு பாதையை அனுமதித்து விட்டு என்னை தனியாய் நடக்க விடுகிறவர் அல்ல, அவர் என் கூட இருந்து என்னை நடத்துகிற நல்ல தகப்பன். அப்படி விசுவாசிக்கிறவங்க கரத்தை உயர்த்தி ஆமேன் ஆமேன். மீகா ரெண்டு பதிமூன்றுல சொல்லப்படுகிறது, அவர் எனக்கு முன்பாக போய் தடைகளை நீக்கி போடுகிறவர். நமக்கு முன்பாக போய் அவர்கள் தடைகளை நீக்கி அவர் வாசல் வழியாய் பிரவேசிக்க பண்ணுகிறவர். என் பாதையிலே கர்த்தர் என்னை அனுமதிக்கும் போது ஒன்று தெரியும், நான் நடக்கிறதற்கு முன்பாக எனக்கு முன்பாக என் கர்த்தர் நடந்து கொண்டிருக்கிறார். அவர் நடந்த பாதையில தான் என்னை நடத்தி கொண்டிருக்கிறார் விசுவாசிக்கிறவங்க கரத்தை உயர்த்தி ஆமென் என்று சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா. எனவே தான் அவர் சோதிக்கப்பட்டபடியினால சோதிக்கப்படுகிற நமக்கு அவர் உதவி செய்ய வல்லவராயிருக்கிறார். அவருடைய வார்த்தை எவ்வளவு நம்புறீங்களோ அப்படியே நடத்துகிற பாதையை நம்புங்க. ஆமென். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? இந்த பாதையின் முடிவு தீமை அல்ல, கர்த்தருடைய வார்த்தையை நிறைவேறும்னு நம்புறவங்க கரத்தை உயர்த்தி ஆமென் என்று சொல்லுங்க பார்க்க. ஆராய்ந்து அறிந்திருக்கின்றீ, சுற்றி சுற்றி குளோரி, ஆராய்ந்து
அறிந்திருக்கின்றீர்,
ஆமே சுற்றி சுற்றி
சூழ்ந்திருக்கின்றீர்,
ஓ நான் அமர்வதோ நான் அமர்வதும் நான் எழுவதும் நான் அமர்வதும் நான் எழுவதும் நன்றாய் நீ
நீர் அறிந்திருக்கின்றீர்,
ஏசையா நன்றாய் நீர் அறி.
நீர் அறிந்திருக்கின்ற
வலது கரத்தை உயர்த்தி சொல்லுங்க, என்னை காண்பவர் என்னை காண்பவரே, தினம் காப்பவரே, என்னை காண்பவர்.
காண்பவரே,
ஹல்லேலூயா. தினம்.
காப்பவர்.
எனவே இதே சங்கீதக்காரன் முப்பத்தி மூன்று இருபத்தி ஒன்றுல இப்படி சொல்லுகிறார், அவருடைய பரிசுத்த நாமத்தை நான் நம்பி இருக்கிறபடியால் நம்முடைய இருதயம் அவருக்குள் களிகூறும். என்னை களிகூற பண்ணவே கர்த்தர் இன்று என்னை நடத்துகிறார்னு நம்புறவங்க நல்ல கரங்களை தட்டி நம்பிக்கையோடு ஆண்டவருக்கு நன்றி செலுத்துக பார்க்கலாம். ஹல்லேலூயா. வார்த்தை எப்படி ஏற்றுக்கொள்றீங்களோ அப்படியே அவர் நடத்துகிற பாதையை சந்தோஷமா ஏற்றுக்கொள்ளுங்க. ஹல்லேலூயா. நேற்று ஒரு வார்த்தையை சொல்ல வைத்தார். ஆமென். தேவனை சரியாய் அறிந்து கொண்டவர்களும் தேவனுடைய வார்த்தையை சரியாய் புரிந்து கொண்டவர்களும் தங்களுக்கு கர்த்தர் அனுமதித்த பாதையை பாடுகளாய் பார்க்க மாட்டார்கள், அதை பாடலாய் பார்ப்பார்கள். இன்னைக்கு என் பாதையில் நான் பாடுறேன்னா இல்லை பாடுகளாய் சுமந்துக்கிற பாடுகளாய் நினைத்து புலம்புறேனா? பாடுறேன்னா எனக்கு ஒன்று கன்ஃபார்மு, நான் பாதையில் அவர் இருக்கிறத பார்க்கிறேன், அவருடைய வார்த்தையை பார்க்கிறேன். ஹல்லேலூயா. தேவனை அறியாதவங்க ஆயிரம் சொல்லுவாங்க, ஆனா தேவனை அறிந்த பிள்ளை ஒரு நாளும் இருந்தாலும் எனக்கு இப்படி அனுமதிச்சிட்டீங்களே இப்படி சொல்லாதீங்க. ஆண்டவர் இப்படி அனுமதித்ததுக்காக ஸ்தோத்திரம் என்று சொல்லுங்க. ஹல்லேலூயா. இப்படி அனுமதித்ததுக்காக ஸ்தோத்திரம். எத்தனை பேர் சொல்ல முடியும் இந்த காலை நேரத்தில்? சிலருக்கு சொல்றதுக்கு பயம். ஆனாலும் இன்னைக்கு அந்த பயத்தெல்லாம் நீக்கிட்டு சொல்லுங்க, நீர் அனுமதித்ததற்காய் ஸ்தோத்திரம். என் துவக்கம் எனக்கு தெரியும், என்னுடைய இப்பொழுது நடக்கிறது தான் எனக்கு தெரியும், ஆனா என் முடிவு கர்த்தருக்கு தெரியும். அவர் என்னை தீமைக்கல்ல நன்மைக்கு ஏதுவாகவே நடத்தி கொண்டிருக்கிறார். விசுவாசிக்கிறவங்க நல்ல கரங்களை தட்டி அப்படியே எழும்பி நிற்கலாமா தேவ சமூகத்தில்? ஹல்லேலூயா. இந்த நம்பிக்கையோடு ஆராதிக்க போறீங்க. ஹல்லேலூயா. அவருடைய வார்த்தை உத்தமமும் அவருடைய செய்கை எல்லாம், ஏதோ ஒன்று ரெண்டு அல்ல, செய்கை எல்லாம். அப்ப அவர் என் லைஃப்ல ஒவ்வொன்று செய்யறதும் சத்தியமா இருக்கிறது. We can trust. நம்பிக்கையோட நம்பலாம் தைரியமா. ஆமா, சில பாதை அவர் அனுமதிக்கும் போது நம்பி கால் எடுத்து வைக்கலாம். சில சொல்லுவாங்களே, என்னை நம்பி நீங்க இதை செய்யுங்க, என்னை நம்பி இதுல நீங்க கால் எடுத்து வைங்க, நீங்க நம்பி போலாம். இப்படி சில சொல்ற வார்த்தையை கேட்டுட்டு நம்ம எவ்வளவு நம்பிக்கையோட போய் ஏமாந்து வர்றோம்ல. மனுஷன் சொல்றதை அவ்வளோ நம்புறோம், ஆனா அவர் சொல்றது அநேக நேரத்துல ஆமா, அவருடைய வழிகள், அவருடைய செய்கை எல்லாம் சொல்லுங்க, கரத்தை உயர்த்தி, அவருடைய செய்கை எல்லாம் என் வாழ்க்கையில் அவர் செய்கிறது எல்லாம் சத்தியமா இருக்கிறது. ஆராய்ந்து அறிந்திருக்கின்றீ, சுற்றி சுற்றி சூழ்ந்திருக்கின். நல்ல கரங்களை தட்டி ஹல்லேலூயா. ஆராய்ந்து சந்தோஷத்தோடே சுற்றி சுற்றி சூழ்ந்திருக்கின்றீ. ஓ, நான் அமர்வதோ, நான் அமர்வதோ, நான் எழுவதோ, நான் அமர்வதோ, நான் எழுவதோ, நன்றாய் நீர் அறிந்திருக்கின்றீ ஏசையா, நன்றாய் நீர். என்னை காண்பவரே, என்னை காண்பவரே, தினம் காப்பவரே, என்னை காண்பவரே, தினம் காப்பவரே. சொல்லுங்க, எண்ணங்கள் ஏக்கங்கள் எல்லாம், எண்ணங்கள் ஏக்கங்கள் எல்லாம் எல்லாமே அறிந்திருக்கின்றீர். எண்ணங்கள் ஏக்கங்கள் எல்லாம் எல்லாமே அறிந்திருக்கின். சொல்லுங்க, நடந்தாலோ நடந்தாலும் படுத்தாலும் அப்பா நீர் அறிந்திருக்கின்றீர். நடந்தாலும் படுத்தாலும் அப்பா. எத்தனை பேருக்கு நன்றி செலுத்த முடியும்? நன்றி ராஜா, நன்றி ராஜா, இயேசு ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா, இயேசு ராஜா, நன்றி ராஜா, என்னை காண்பவரே.